بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا <clears throat> يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. புகழ் அனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனது இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரின் வழிமுறைகளை யார் யாரெல்லாம் பின்பற்றி வாழ்ந்தார்களோ வாழ்கின்றார்களோ அப்படிப்பட்ட எல்லோர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இப்பள்ளி வாயிலிலே ஒன்று சேர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான காரியங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்களோ அவைகளை எடுத்து நடக்குமாறும், எப்படியான காரியங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எங்களை எச்சரிக்கை செய்திருக்கின்றார்களோ அவற்றிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தனும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளால் இன்னும் சில தினங்களில் கண்ணியமான புனித ரமலான் மாதத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் அடைய இருக்கின்றோம். இந்த மாதத்துக்கென்று அல்லாஹு தஆலா ஏராளமான சிறப்புகளை வைத்திருப்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கின்றோம்.
இந்த மாதத்துக்கு அல்லாஹு தாலா இப்படியான சிறப்புகளை எல்லாம் ஏன் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி பேசக்கூடிய அல் குர்ஆனுடைய சூரா பக்கராவினுடைய அந்த வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலானுடைய மாதம் எத்தகையது என்று சொன்னால் அந்த மாதத்திலேதான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனை இறக்கினா இறக்கினான் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அல் குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த ரமலானுடைய மாதத்திலே அல் குர்ஆன் இறக்கப்பட்ட இறக்கப்பட்டது என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அல்லாஹு தாலா அந்த ரமலான் மாதத்துக்கென்று பல்வேறுபட்ட சிறப்புகளை அல்லாஹு தாலா வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அல் குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த மாதத்தை நாங்கள் அடைய இருக்கின்றோம். இந்த மாதத்துக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையிலே நிறைய தொடர்பு இருக்கிறது. எனவே இந்த அல் குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட சில விடயங்களை இன்றைய ஹுத்துபாவிலே உங்களோடு சுருக்கமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு இந்த ரமலானுடைய நோன்பை கடமையாக்கி கடமையாக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் மரணிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒன்பது நோன்புகளை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இப்ப ஹிஜ்ரி பதினொன்றிலே அவர்கள் மரணிக்கின்றார்கள் சொன்னால் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு வரை, அந்த இரண்டாம் ஆண்டிலிருந்து பத்தாம் ஆண்டு வரைக்கும் உள்ள அந்த ஒன்பது வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை பிடித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பிடித்த அந்த நோன்பை விட அதிகமான வருடங்கள் நாங்கள் நோன்பு பிடித்திருப்போம். இதற்கு பின்னால் எத்தனை வருடம் பிடிப்போமோ என்று எங்களுக்கு தெரியாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதம் அல் குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த மாதம் என்ற காரணத்தினால் புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே நாங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் யுதாரிசுல் குர்ஆன, அதாவது ரமலானுடைய காலத்திலே ஒவ்வொரு நாளும் ரமலானை நபிகளாரோடு அவர்கள் அங்கே அவர்கள் பரிமாறிக்கொள்வார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரமலானுடைய அந்த இரவுலே ஒவ்வொரு நாளும் அதுவரை இறக்கப்பட்ட அந்த குர்ஆனுடைய வசனங்களை நபிகளாரும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கே ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வார்கள். ஆனால் நபிகளார் மரணிக்க போகின்ற அந்த கடைசி வருடம், அதாவது ஹிஜ்ரி பத்தாவது ஆண்டு, அந்த வருடம் இரண்டு இரண்டு முறை இவ்வாறு வழமையாக ஒவ்வொரு முறை அந்த ரமலானை இருவரும் பரிமாறி படித்து கொடுத்துகின்ற அதே சந்தர்ப்பத்திலே அவர்கள் மரணிக்க இருக்கின்ற இது பதினோராம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மரணிக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த வருடம் அவர்களுக்கு ரமலான் கிடைக்கவில்லை. அப்படி என்றால் அதற்கு முந்தைய பத்தாவது வருடம் ரமலானிலே இரண்டு விடுத்தம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாருக்கு அந்த ரமலானை படித்துக் கொடுக்கின்றார்கள். இதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை உணர்ந்து கொள்கின்றார்கள்? தான் மரணிக்க போகின்றேன் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ரமலானுடைய காலத்திலே ஒவ்வொரு நாளும் அவர்கள் இந்த ரமலானை, இந்த குர்ஆனை படித்து கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த குர்ஆனுக்கும் நபிகளாருக்கும் அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையிலே இருந்த அந்த நெருக்கமான உறவை நாங்கள் இதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், மாமினல் அன்பியாய் இல்லா நபியுன் ஊத்திய, அதாவது எந்த ஒரு நபியாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அந்த நபிமார்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்காமல் அனுப்பியதில்லை. அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அற்புதங்களை கொடுத்து அனுப்பியிருக்கின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் தான் இந்த அல் குர்ஆன். இதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கின்றோம். ஆனால் இந்த அற்புதங்களிலே நாங்கள் ஒரு வித்தியாசத்தை பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அற்புதத்தை கொடுத்தான், அவர்களுடைய அசா, அதே போன்று ஏனைய சில விடயங்கள். அந்த அசா நபிகளார் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்ததோடு அந்த அசாவும் காணாமல் போய்விட்டது. அதே போன்று அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அற்புதங்களை கொடுத்திருந்தான். அவர்கள் வெண்குஷ்டம், கருங்குஷ்டம் போன்ற நோய்களை குணப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி ஏராளமான அற்புதங்கள். ஆனால் அந்த அற்புதங்கள் அந்த நபி மரணிப்பதோடு அந்த அற்புதங்களும் அப்படியே இல்லாமல் போய்விட்டது. இதே போன்றுதான் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட அற்புதங்கள் அந்த நபிமார்களுடைய மரணத்தோடு அந்த அற்புதங்களும் அப்படியே இந்த உலகத்தை விட்டும் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் அல் குர்ஆன். அவர்கள் இறந்து விட்டார்கள், ஆனாலும் இந்த அற்புதம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னால் மறுமை வரைக்கும் இந்த அற்புதம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். இது உலகம் அழியும் வரைக்கும் இருக்கின்ற ஒரு வேதம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை சொந்தக்காரர்களாக நாங்களும் இருக்கிறோம். எனவே இந்த அற்புதத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த அல் குர்ஆனோடு எங்களுக்குள்ள தொடர்பு என்ன, இதனோடு நாங்கள் எந்த அளவுக்குள்ள எங்களுடைய தொடர்பை வைத்திருக்கிறோம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இதே போன்ற அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அந்த நபிமார்களுக்கு அற்புதங்களை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலா கையாண்ட ஒரு வழிமுறை, இந்த அற்புதங்களை நாங்கள் படிக்கும் போது அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் எவைகள் பிரபல்யமாக இருந்ததோ அந்த பிரபல்யமாக இருக்கின்ற அந்த விடயத்தை இல்லாமல் செய்கின்ற அமைப்பிலே தான் அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு அற்புதங்களை கொடுத்திருக்கின்றான். உதாரணமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே சூனியம் மேலோங்கி காணப்பட்டது. எனவே அல்லாஹு தாலா அவனுடைய ஒரு தூதரை அனுப்பி அந்த தூதருக்கு அற்புதங்களை கொடுப்பதாக இருந்தால் அன்றைய காலத்திலே இருந்த அந்த சூனியங்களை எல்லாம் மிஞ்சக்கூடிய வகையிலே அவைகளை மிகைக்கின்ற அமைப்பிலே தான் அல்லாஹு தாலா அந்த அற்புதத்தை கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதுவும் சாதாரணமாக அவர்கள் ஒன்றாக நினைத்து விடுவார்கள். எனவே அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த அற்புதத்தினால் அன்றைய காலத்திலே வாழ்ந்த மிக பிரதானமான மிக பிரபல்யமான சூனியக்காரர்கள் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் மண்டியிட்டு அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே போன்று ஈசா நபியுடைய காலத்திலே மருத்துவத்துறையிலே அவர்கள் அங்கே பேர் போனவர்களாக இருந்தார்கள். எனவே அன்றைய காலத்திலே அந்த மக்கள் மருத்துவத்துறையிலே அப்படி மேலோங்கி காணப்படுவதாக இருந்தால் அப்படி அந்த சமுதாயத்தில் ஒரு தூதரை அனுப்பக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த தூதரை கொடுக்கக்கூடிய அற்புதம் அவைகளை எல்லாம் மிஞ்சக்கூடிய அமைப்பில் இருக்க வேண்டும். எனவே அன்றைய காலத்தில் இருந்த வெண்குஷ்டம், கருங்குஷ்டம் போன்ற நோய்களை குணப்படுத்தக்கூடிய அமைப்பில் இதுவரைக்கும் இல்லாத அந்த அற்புதங்களை எல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்து அனுப்பி அவர்களுடைய மருத்துவத்தை எல்லாம் இல்லாமல் செய்யக்கூடிய அமைப்பில் அல்லாஹு தாலா அற்புதத்தை கொடுத்தான் என்பதை நாங்கள் பார்க்கலாம். இதே வழியிலே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தை நாங்கள் படித்திருக்கிறோம். அதை நாங்கள் ஜாஹிலியா காலம் என்று சொல்கின்றோம். ஆனாலும் அவர்கள் கவிதையிலே பேர் போனவர்களாக இருந்தார்கள். எதற்கடுத்தாலும் கவிதை சொல்லக்கூடியவர்களாக, அவர்களுடைய ஒரு சந்தோஷமான திருமணம் போன்ற நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளாக இருந்தாலும் அவைகளையும் கவிதையிலே சொல்லக்கூடியவர்களாக, அதே போன்று துக்கமான நிகழ்வுகளாக, மரணம் போன்ற துக்கமான நிகழ்வுகளாக இருந்தாலும் அவைகளையும் கவிதையிலே சொல்லக்கூடியவர்களாக, அதே போன்று காதல், அதே போன்று யுத்தம், இப்படி எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையுமே கவிதையிலே சொல்லக்கூடிய மக்களாகத்தான் அந்த மக்கள் இருந்தார்கள். கவிதையிலே மிகப்பெரிய விற்பன்னர்களாக இருந்தார்கள். இன்றைக்குள்ள கவிஞர்கள் போன்று அல்ல. அன்றைய காலத்து கவிதைகள் எல்லாம் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. சில பல்கலைக்கழகங்களிலே மேல்நிலை, அதாவது சில பாடங்கள், அரபு பாடங்களிலே அந்த கவிதைகள் இன்றும் பாட புத்தகங்களிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட கவிதைகள், கவிதையிலே மிஞ்சியவர்கள் இம்ராவுல் கைஸ் போன்ற கவிஞர்கள் எல்லாம் இன்றும் அவர்களுடைய வரலாறுகள் அங்கே பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியில் அல்லாஹு தஆலா ஒரு தூதரை அனுப்புவதாக இருந்தால், அந்த தூதருக்கு ஒரு அற்புதத்தை கொடுப்பதாக இருந்தால், அவர்களுடைய கவிதைகளை எல்லாம் இல்லாமலாக்குகின்ற அமைப்பில், இதெல்லாம் பொய் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் அல்லாஹு தஆலா அற்புதத்தை கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இதையும் அவர்கள் என்ன செய்வார்கள்? சாதான் அவர்களுடைய கவிதையை போன்று எடுத்துக் கொள்வார்கள். எனவே அல்லாஹு தாலா நபிகளாருக்கு கொடுத்த அற்புதம் அல் குர்ஆன். எனவேதான் அல் குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் சூரத்துல் ஹாக்காவிலே, வமா ஹுவ பிகௌலி ஷாயிர், இந்த குர்ஆன் எந்த ஒரு கவிஞனுடைய வார்த்தையும் அல்ல. வமா ஹுவ பிகௌலி ஷாயிரின் கலீலம் மா துமினூன், உங்களிலே கொஞ்சம் பேர் தான் இதை நம்புகிறீர்கள். வலா பிகௌலி காஹின், அதே போல் இந்த குர்ஆன் எந்த ஒரு குறிகாரருடைய வார்த்தையும் அல்ல. கலீலம் மா ததக்கரூன், நீங்கள் கொஞ்சம் பேர் தான் அதை பற்றி சிந்திக்கிறீர்கள். தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், இது அல்லாஹ்விடம் இருந்து இறக்கப்பட்டது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த கவிதைகளை எல்லாம் அதே போன்று அவர்களுடைய அந்த எல்லாவற்றையும் இல்லாமலாக்கக்கூடிய அமைப்பிலே அல்லாஹு தாலா அல் குர்ஆனை கொடுத்தான். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், வகதாலிக அவ்ஹைனா இலைக ரூஹம் மின் அம்ரினா, நபியே இந்த ரூஹை குர்ஆனை உங்களுக்கு நாங்கள் இறக்கி வைத்தோம். மா குந்த தத்ரி மல் கிதாபு வலல் ஈமான், உனக்கு கிதாப் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன என்று தெரியாது இருந்த காலத்திலே நாங்கள் இந்த குர்ஆனை உனக்கு உனக்கு இறக்கி தந்தோம் என்று அல்லாஹு தாலா சூரா அஷ்-ஷுராவினுடைய கடைசி பகுதியிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப அந்த மக்களுக்கு நபிகளாரை பற்றி தெரியும், அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது. வலா தஹுத்துஹு பியமீனிக, நீங்கள் உங்களோட கையால் ஒன்றும் எழுதியதும் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட நபிக்கு இப்படியான அற்புதங்கள் நிறைந்த இந்த வசன நடைகளை கொண்ட குர்ஆனை இறக்குவதாக இருந்தால் இது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை அல்ல, இது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப அந்த மக்கள் கவிதையிலே விற்பனர்களாக இருந்தவர்கள், அவர்கள் இந்த குர்ஆனுக்கு முன்னால் அவர்கள் அவருடைய கவிதைகள் எல்லாம் தோற்று போனது. எனவே அவர்கள் குர்ஆனுக்கு முன்னால் மண்டியிட ஆரம்பித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் தான் இந்த அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆனை இருக்கப்பட்ட ஒரு மாதத்தை தான் நாங்கள் அடைய இருக்கின்றோம். எனவே நாங்கள் அல் குர்ஆனுக்கும் எங்களுக்கும் உள்ள அந்த தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆன் இது மிகவும் புனிதமானது. இந்த அல் குர்ஆன் இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. அதே போன்று அல்லாஹ்விடமிருந்து இந்த குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்தவர் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நஸல பிஹி ரூஹுல் அமீன், ரூஹுல் அமீன் என்று சொல்லக்கூடிய அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள், கூவத்தின் அவர்கள் மிகவும் பலமானவர்கள். அதே போன்று முத்தா இன் சம்ம அமீன், அல்லாஹு தஆலா அவரை பற்றி சொல்லி காட்டுகின்றான், அவர் சக்தியுள்ளவர். அதே போன்று அமீன் நம்பிக்கையுள்ளவர். அதே போன்று ரூஹ், அதே போன்று ரசூலுன் கரீம் சங்கையான அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் இடையிலே இடையிலே இருக்கக்கூடிய அந்த தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படிப்பட்ட ஒருவர் தான் இந்த அற்புதத்தை கொண்டு கொடுக்கின்றார். இதே போன்று இந்த குர்ஆன் அதுவும் மிகவும் அற்புதமானது. அப்ப எல்லாமே அற்புதமானது. அல் குர்ஆன் அற்புதமானது. அல் குர்ஆன் இறக்கிய ரப்புல் ஆலமீன், இந்த உலகத்துக்கே ரப்பு அவன் மாத்திரம்தான். அதே போன்று அந்த அந்த அல் குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைப்பினங்களிலே மிகவும் மிக முக்கியமான, அதே போன்று மிக பலசாலியான ஒரு படைப்பு. இப்படி எல்லாமே அல்லாஹு தாலா அல் குர்ஆனோடு அல் குர்ஆனுக்கும் இதற்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை அல்லாஹு தாலா மிகைப்படுத்தக்கூடிய அமைப்பிலே வைத்திருக்கின்றார். எனவே இந்த அல் குர்ஆன் இறுதி வேதம் என்பதை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். அல் குர்ஆனை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்றோம். அன்பான சகோதரர்களே, நபிகளாருடைய காலத்திலே சஹாபாக்கள் இந்த அல் குர்ஆனை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்திலே இன்றைக்கு எங்களிடத்தில் இருப்பது போன்று மொத்தமாக அந்த குர்ஆன் இருக்கவில்லை. ஆங்காங்கே எழுதப்பட்ட எலும்புகளிலும் அதே போன்று ஒவ்வொரு இடங்களிலும் எழுதப்பட்டவைகளை தான் அவர்கள் ஓதி வந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய அருளால் இன்று நாங்கள் இந்த அல் குர்ஆனை ஒரு பிரதி ஒரு புத்தக அமைப்பிலே நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அதே போன்று பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட அமைப்பிலே இந்த அல் குர்ஆனை பெற்றிருக்கின்றோம். ஆனாலும் அல் குர்ஆனோடுள்ள தொடர்பு எங்களுக்கு எப்படியாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். சிலர் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய வாழ்நாளிலே சிலர் அல் குர்ஆனை எடுத்து ஓதி பார்க்க மாட்டார்கள். சிலர் அல் குர்ஆனை எடுத்து ஓத மாட்டார்கள். காரணம், சில நேரம் அவர்களுக்கு ஓத தெரியாமல் இருக்கலாம். அவர்கள் என்ன செய்வார்கள்? அல் குர்ஆனை எடுத்து வெறுமனே அதை கொஞ்சம் அப்படியே மோந்து மோந்து அல் குர்ஆனை முத்தமிட்டு அப்படியே வைப்பார்கள். அதை முத்தமிட்டு வைப்பதற்கு அது உங்களோட மனைவியா? இல்ல, அல் குர்ஆன் என்பது உங்களோட மனைவி இல்ல. ஆனா சிலர் அப்படியே எடுத்து என்ன செய்வாங்க, அப்படியே முத்தமிட்டு கொஞ்சம் நெஞ்சோட அணைச்சு கொண்டு அப்படியே அதை தூக்கி வச்சிருவாங்க. அது அல் குர்ஆன் அப்படி அந்த அவன் நினைக்கிறாங்க இது நாங்கள் அல் குர்ஆனுக்கு கண்ணியப்படுத்திட்டோம், சங்கைப்படுத்திட்டோம் என்பது. அன்பான சகோதரர்களே, அல் குர்ஆனை நாங்கள் ஒவ்வொருவரும் அதனோடு உள்ள தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் அல் குர்ஆனை நாங்கள் ஓத வேண்டும்.
அல் குர்ஆனை நாங்கள் ஓத வேண்டும். மன் கரா ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹி ஃபலஹு பிஹி ஹஸனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? யார் இந்த குர்ஆனிலிருந்து ஒரு எழுத்தை ஓதுகின்றாரோ அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு நன்மை, ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை வீதம். லா அகூலு அலிஃப் லா மீம் ஹர்ஃபுன் வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். நான் இந்த அலிஃப் லா மீம், நீங்க சூரத்துல் பக்கரா பார்த்தா முதலாவது வரும் அலிஃப் லா மீம். இது மூணு ஒரே எழுத்தா? இல்ல, மூணு மூணு எழுத்து. அப்ப மூணே ஓதினா முப்பது நன்மை கிடைக்கும். ஆனா ரமலான்ல அப்படி கிடைக்குமா? இல்ல. குல்லு அமலி இப்னு ஆதம் லஹு இல்ல சௌம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளி, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அவனோட அமல்களுக்கு கூலி இன்னதான் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா நோன்பாளியை தவிர, நோன்புக்கு தவிர, நோன்புக்கு அல்லாஹு தாலா அது அவனு வைத்திருக்கிறான். அப்ப நோன்பு காலத்துல நாங்க செய்யற நன்மைகளுக்கும் அல்லாஹு தாலா பல மடங்கு நன்மைகளை எங்களுக்கு தருவான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களை யாருக்கு யார் யாரெல்லாம் அல் குர்ஆனை ஓதாமல் இருக்கின்றார்களோ, அதே போன்று அல் குர்ஆன் உள்ள தொடர்பை எங்களுக்கு யார் யாரெல்லாம் குறைத்திருக்கின்றார்களோ, இந்த ரமலானை நல்ல ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானை இருந்து நாங்கள் அல் குர்ஆனோடு உள்ள தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆனை நாங்கள் ஓத வேண்டும். சிலருக்கு, அதாவது சிலர் என்ன நினைக்கிறார் சொன்னா, எனக்கு அல் குர்ஆனை சரியா ஓத தெரியாது, நான் ஓதும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு திக்கி திக்கி தான் ஓதுறேன். சிலர் என்னுடைய நண்பர்கள் யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க, அட இவ்வளவு வயது வளர்ந்து வளர்ந்திருக்கிறாய், இத்தனை கலையிற வயசு இருக்கு உனக்கு, நீ என்ன இன்னும் குர்ஆனை சரியா ஓத தெரியாம இருக்கிறேன்னு அவங்க சொல்லுவாங்களே, நக்கல் அடிப்பாங்களே அப்படின்னு நாம யோசிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லதி யக்ரவுல் குர்ஆன வஹுவ மாஹிரும் பிஹி, யார் அல் குர்ஆனை திறமையாக ஓதுகின்றாரோ, மஹ சஃபரத்தில் கிராமில் பரரா, அவர்கள் சங்கையான மலக்குமார்களோடு நாளை மறுமையிலே இருப்பார்கள். வல்லதி யததஅ வஹுவ அலைஹி ஷாக்குன், யார் இந்த குர்ஆனை கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதுகின்றார்களோ ஃபலஹு அஜ்ரான், அவருக்கு ரெண்டு கூலி இருக்கிறதுன்னு சொன்னார்கள். அப்ப ஒன்று, நாங்க திக்கிறோமே கஷ்டப்படுறோமே அந்த குர்ஆன் ஓதணும் அதுக்காண்டி, அதுக்கும் அல்லாஹ் தஆலா கூலியை தர்றான், ஓதுறதுக்கும் கூலியை தருகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்க அல் குர்ஆனை கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது திக்கி திக்கியாவது முக்கி முக்கியாவது நாங்க எப்படியாவது அல் குர்ஆனை ஓதுவதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் பழகிக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் எங்களுக்கு ஓத தெரியாவிட்டால் நாங்கள் தெரிந்தவரிடம் போய் அல் குர்ஆனை முடிந்தளவு ஓதுவதற்கு நாங்கள் எங்களை பழகிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அல் குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் இடையில நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கிறது. ரமலான் மாதம் அல் குர்ஆன் இறக்கப்பட்ட ஒரு மாதம். அதனால் தான் இந்த மாதத்துக்கென்று அல்லாஹு தஆலா நிறைய சிறப்புகளை வைத்திருக்கிறான். சுவர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்ப எல்லாமே நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதே போன்று இந்த ரமலானுடைய மாதம் தான் அல்லாஹு தாலா எப்படி அல் குர்ஆனை இறக்கினானோ அதே போன்று மக்கமா நகரம் வெற்றி கொள்ளப்பட்ட மாதம் ரமலானுடைய மாதம். ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு அல்லாஹு தாலா நபிகளார் மூலமாக நபிகளாருக்கு இந்த மக்காவை வெற்றி வெற்றி அளிக்கின்றான். ஃபத்ஹு மக்கா என்று அவனுடைய வரலாற்றை நாங்கள் படிக்கின்றோம். அதே போன்று ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நடந்த பத்ர் யுத்தம், சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் இடையிலான போராட்டம், இஸ்லாம் மேலோங்குமா அல்லது இந்த இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட அந்த குஃப்ரியத் மேலோங்குமா என்பதற்கிடையிலே நடந்த அந்த போராட்டம், அந்த யுத்தம் நடந்தது இந்த ரமலானுடைய மாதத்திலே தான். இப்படியான முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த ரமலானிலே தான் நடக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா மாதங்கள்ல ரமலானை மாத்திரம்தான் அல் குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தாலா ரமலானை மாத்திரம்தான் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், ஏனைய மாதங்களை குறிப்பிடவில்லை. அப்ப அல் குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் இருக்கின்ற அந்த நெருக்கமான தொடர்பு இந்த ரமலானுடைய மாதம் அல் குர்ஆன் இறக்கப்பட்ட ஒரு மாதம். எனவே அப்படிப்பட்ட சங்கையான கண்ணியமான ஒரு மாதத்தை நாங்கள் அடைய இருக்கின்றோம். அந்த மாதத்திலே இருந்து நாங்கள் எங்களுடைய அல் குர்ஆனுக்கும் எங்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த தொடர்பை முடிந்த அளவு நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சிப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சூரா அல் ஃபுர்கானிலே சொல்லக்கூடிய ஒரு வசனம், வகால ரசூல் யா ரப் இன்ன கௌமி இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. நாளை மறுமையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம் அல்லாஹ்விடத்திலே, யா ரப், என்னுடைய ரப்பே, இன்ன கௌமி, நிச்சயமாக என்னுடைய சமுதாயத்தவர்கள், இத்தஹது ஹாதல் குர்ஆன, இந்த குர்ஆனை அவர்கள் மஹ்ஜூரா, புறக்கணித்துக் கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹு தாலாவிடத்திலே அவர்கள் சொல்வார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் மிகவும் கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுக்கின்றான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே இந்த வார்த்தையை சொல்வார்கள். அப்ப இந்த குர்ஆனை நாங்கள் புறக்கணிப்பது என்பது அது பல வகைப்படும். அல் குர்ஆனை நாங்கள் ஓதாமல் இருப்பது அல் குர்ஆனை புறக்கணிப்பது, அல் குர்ஆனை நாங்கள் மனனமிடாமல் இருப்பது அல் குர்ஆனை நாங்கள் புறக்கணிப்பது, அல் குர்ஆனை நாங்கள் சிந்திக்காமல் இருப்பது அல் குர்ஆனை நாங்கள் புறக்கணிப்பது, அல் குர்ஆன் சொல்லக்கூடிய போதனைகளை நாங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது முடிந்தளவு அல் குர்ஆனை புறக்கணிப்பது. இப்படி இப்படி அல் குர்ஆனை புறக்கணிப்பது என்பது பல வகைப்படும். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்கள் இதில் எந்த வகையில புறக்கணிக்கிறோம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வகால ரசூல் யா ரப், என்னுடைய ரப், இன்ன கௌமி இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா, என்னுடைய சமுதாயத்தவர்கள் இந்த குர்ஆனை மஹ்ஜூரா, அவர்கள் அதை புறக்கணித்தார் புறக்கணித்தவர்களாக இருந்தார்கள் என்ற அந்த குற்றச்சாட்டுக்கு நாங்கள் யாரும் உள்ளாக கூடாது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, குர்ஆனை புறக்கணிக்கின்ற மக்களாக நாங்கள் இருக்கக்கூடாது. இன்றைக்கு மாற்று மதத்தவர்கள் எத்தனையோ பேர், எத்தனையோ தரப்பிலே உள்ளவர்கள், எத்தனையோ மட்டத்திலே உள்ளவர்கள் எல்லாம் அல் குர்ஆனை படித்து இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். அவர்கள் வைத்திய துறையில் இருக்கலாம், ஏனைய ஒவ்வொரு துறைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அல் குர்ஆனை படித்து இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கனடா நாட்டைச் சேர்ந்த ஜேரி மில்லர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ மத போதகர், அவர் கிறிஸ்தவ மதத்திலே மிகவும் முக்கியமான ஒருவர், அந்த அந்த மதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு போதகராக இருந்தார்கள். அவர் அல் குர்ஆனை அல் குர்ஆனை பொய்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆனை படிக்க ஆரம்பித்தார். அன்றைய காலத்திலே அந்த மக்களுக்கு அல் குர்ஆன் பொய்யானது என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆனை படிக்க ஆரம்பித்தார். அல் குர்ஆனிலிருந்தே மக்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். அவர் கிறிஸ்தவ மத அறிஞர். எனவே அவர் அல் குர்ஆனை படிக்க ஆரம்பிக்கின்றார். ஆனால் படிக்கும் போது அவருக்கு அல்லாஹு தாலா அந்த குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தாலா நேர்வழியை கொடுக்கின்றான். இன்ன ஹாதல் குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். அல்லாஹு தாலா என்ன சொல்லி காட்டுகின்றான் சூரா இஸ்ராவினுடைய வசனத்திலே, இன்ன ஹாதல் குர்ஆன், நிச்சயமாக இந்த குர்ஆன் என்பது யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், எது சரியான வழியா இருக்கிறதோ அதைத்தான் காட்டும். அப்ப குர்ஆன் வந்து எப்பயும் மக்களுக்கு எல்லாவற்றையும் சொல்கிறது, சரியான விடயத்தை சொல்லி காட்டுகிறது. எனவே அந்த ஜேரி மில்லர் என்ற அந்த கிறிஸ்தவ மத குரு இந்த குர்ஆனை படிக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர் அங்கே ஆச்சரியப்படுகின்றார் பல விடயங்களே. அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். அவர் பார்க்கின்றார், அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை ஐந்து இடங்கள்ல தான் சொல்கின்றார். ஐந்து இடங்கள்ல, நாலு இடங்கள்ல முஹம்மது என்றும் ஒரு இடங்கள்ல அகமது என்றும், அப்ப ஐந்து இடங்கள்ல வருது. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர் இருபத்தி ஐந்து இடங்கள்ல குர்ஆன்ல வருது. அப்ப அவர் ஆச்சரியப்படுகின்றார். அவர் நினைத்தார் குர்ஆன் என்பது வெறுமனே முஹம்மது நபியுடைய ஒரு வாழ்க்கை வரலாறு என்று. ஆனால் குர்ஆனை புரட்டி பார்க்கும் போது அவருக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது, இந்த முஹம்மதுடைய பெயர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து இடங்கள் தான் வருகிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர் இருபத்தி ஐந்து இடங்களில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அதே போன்று அல் குர்ஆனை நீங்களும் படித்திருப்பீர்கள். அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா தனியாக சூரா மரியம் என்ற ஒரு சூரா வைத்திருக்கார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார். அப்ப கிறிஸ்தவ மக்கள் அவர்களை மேரி என்று சொல்வார்கள். அப்ப அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேர்ல ஒரு சூறாவை இருக்கிறது. அவர்களை பற்றி அந்த சூறாவிலே நிறைய அல்லாஹு தாலா பேசுகின்றான். அந்த சூறாவினுடைய வசன நடைகளை குறிப்பாக அதனுடைய கடைசி பகுதியில் எடுத்து பாருங்கள். அந்த குர்ஆனுடைய அந்த இலக்கிய நயத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அப்ப இவர் ஆச்சரியப்படுகின்றார், முகமது நபியுடைய மனைவி கதீஜா ரலியை பற்றி ஒரு சூறா இருக்கிறது அல் குர்ஆன்ல, சூரத்து கதீஜா இல்ல. முகமது நபியின் விருப்பத்துக்குரிய மகள் ஃபாத்திமா, சூரத்து ஃபாத்திமா என்று ஒன்று இருக்கிறதா? இல்ல. ஆனா சூரத்து மரியம் என்ற ஒரு சூரா இருக்கிறார், ஆச்சரியப்படுகின்றார். இதே போன்று தப்பத் யதா என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவை அவர் படிக்கின்றார். அதை படிக்கிற போது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப அவர் அதற்கு பின்னர் ஒரு குர்ஆன், ஒரு புத்தகம் கூட, the amazing குர்ஆன், குர்ஆனுடைய அற்புதங்கள் ஒரு நூலை அவர் எழுதுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப அல் குர்ஆனை இன்று எத்தனையோ மாற்று மதத்தவர்கள் அவர்கள் படித்து இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். தப்பத் யதால் அவர் எப்படி உணர்ந்து கொள்கின்றார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்க பிரச்சாரத்தை சஃபா மலையிலே வைத்து ஆரம்பிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அபூ ஜஹல் என்ன செய்கின்றான்? அந்த வரலாறை சுருக்கமாக சொல்கின்றான். மண்ணை வாரி போடுகின்றான். அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இருக்கிறான், நீ நாசமா போ, நீ நரகவாசி. அந்த சூரா முழுமையா படிச்சு பார்த்தா என்னது? அபூ லஹப், அவனோட மனைவி எல்லாம் நரகவாசி. இந்த அபூ லஹப், அப்ப இது இறங்கியது நபி நபித்துவத்தின் ஆரம்ப கட்டத்தில் மக்காவில் இருக்கும்போது. பத்ர் யுத்தம் எப்ப நடக்குது? மதீனாவுக்கு போய் இரண்டாவது வருஷம். அப்ப மதி பத்ர் யுத்தத்துல இந்த அபூ லஹப் மௌத்தா போறான், செத்து போறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப ஏன் அவ்வளவு காலம் உயிரோடு இருந்த அந்த அபூ லஹப் குர்ஆனை பொய்ப்பிக்க வேண்டும், நபிகளாரை பொய்ப்பிக்க வேண்டும் என்று தடமாறியவன் சும்மா ஒரு வார்த்தைக்காக பொய்யாக கூட அவன் நான் இஸ்லாத்துக்கு வருகிறேன் என்று சொல்லி இருந்தால் இந்த குர்ஆன் பொய்யாக போயிருக்கும். அப்ப அல் குர்ஆன் அந்த தப்பத் யதா சூராவை இறக்கி அதற்கு பின்னால் சுமார் ஒன்பது அல்லது பத்து வருடங்கள் அவன் உயிரோடு வாழ்கின்றான், அவன் உயிரோடு வாழ்கின்றான். எனவே இந்த ஜேரி மில்லர் என்ற அந்த ஃபாதிரி இதை படிக்கும் போது அவன் ஆச்சரியப்படுகின்றார். அடே அல் குர்ஆன், அப்ப நாங்க என்ன நினைச்சு கொண்டிருந்தோம் இவ்வளவு நாளும்? அப்ப அல் குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வேதம் தான், இது முஹம்மது நபியுடைய வார்த்தை அல்ல என்பதை ஏற்றுக்கொண்டு அவர் அங்கே இஸ்லாத்துக்கு வருகின்றார் என்ற செய்தியெல்லாம் நாங்கள் பார்க்க. அன்பார்ந்த சகோதரி, இப்படி ஏராளமான வரலாறுகள், இப்படி ஏராளமான வரலாறுகள் நீங்களும் படித்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த குர்ஆனோடு உள்ள தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை படிக்க வேண்டும். அதனுடைய மொழிபெயர்ப்புகளை நாங்கள் முடிந்தளவு வாசிக்க நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். எங்களால் முடிந்தளவு அதனுடைய விளக்கங்களை எடுத்துக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை புறக்கணிக்கின்ற மக்களுக்கு கிடைக்கின்ற தண்டனையை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காட்டுகின்றான். அவர்களை இரண்டு வானவர்கள் கூட்டிக் கொண்டு போகின்றார்கள். கனவிலே நடக்கிறது. அதாவது அங்கே ஒரு வானவர், ஒரு மனிதர் என்ன செய்கிறார்? அப்படியே மல்லாக்கப்படுத்துகிறார். அப்படியே வானத்தை பார்த்து ஒருவர் படுத்துக் கொண்டிருக்கிறார் நரகத்திலே. அவர் மீது ஒரு மனிதர் பெரிய ஒரு பாறாங்கல்லை எடுத்து அவருடைய தலையிலே போடுகின்றார். அவருடைய தலை சுக்குநூறாகின்றது. அவருடைய தலை அங்கே சுக்குநூறாகின்றது. அந்த கல்லை எடுப்பதற்காக இந்த மனிதர் போகின்றார். போய் கல்லை எடுத்துக்கொண்டு வரும்போது இவருடைய தலை திரும்பவும் அதே மாதிரி வருகின்றது. திரும்பவும் அந்த கல்லை தூக்கி அவருடைய தலையிலே போடுகின்றார். திரும்பவும் கல் தலை அப்படியே சுக்கு நூறாகி போகின்றது. இப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹ் ஆச்சரியப்பட்டு ஜிப்ரீல் அந்த கூட்டிக் கொண்டு சென்ற வானோடத்திலே கேட்கின்றார்கள், என்ன இது, ஏன் இவர்கள் ஏன் இப்படி வேதனை செய்யப்படுகின்றார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசியாக விளக்கம் சொல்லப்படுகின்றது. அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் தான் அல் குர்ஆனை புறக்கணித்தவர்கள். அல் குர்ஆனை புறக்கணித்தவர்கள். இப்ப நான் மேல சொன்ன எப்படி எல்லாம் புறக்கணிக்கிறேன், அல் குர்ஆனை புறக்கணித்தவர்கள், அதே போன்று தொழாமல் தூங்கியவர்கள், ரெண்டு பேருக்கும் அந்த தண்டனை. இப்ப நம்மட இப்ப வார ரமலான் மாதத்துல மாஷா அல்லாஹ் எங்க எல்லாரும் என்ன செய்வாங்க, இரவுல அப்படியே ஃபுல்லா நின்று வணங்கி தாஜத்தெல்லாம் தொழுது தராவி எல்லாம் தொழுது சார செஞ்சுட்டு படுத்துருவாங்க, சுப இல்லாம.
அப்ப சுன்னத்தை தொழுதுட்டு சுன்னத்தை வந்துட்டு ஃபர்ல் எல்லாம் படுத்துருவாங்க நிறைய பேர். அந்த நிலைமைகள் வரக்கூடாது எங்களுக்கு, அந்த நிலைமைகள் வரக்கூடாது. அப்ப வல்லதி அதாவது ஃபர்லான தொழுகையை தொழாமல் தூங்கியவர்கள், அதே போல குர்ஆனை புறக்கணித்தவர்கள், இவர்களுக்கு தான் இப்படியான தண்டனை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை புகாரியில நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட தண்டனைக்குரியவர்களாக நாங்கள் யாரும் இருக்கக்கூடாது. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் அல் குர்ஆன் இறங்கப்பட்ட ஒரு மாதத்தை அடைய இருக்கின்றோம். எனவே இந்த மாதத்துக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையில் உள்ள நெருக்கமான தொடர்புகளை நாங்கள் அறிந்து, எங்களுக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையில தொடர்பு எப்படி இருக்கிறது, இதை எப்படி நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து எங்களால் முடிந்த அளவு அல் குர்ஆனுக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு நாள் காலை பொழுதையும் அல் குர்ஆனுடைய ஒரு சில வசனங்களையாவது ஓதி நாங்கள் அந்த அல் குர்ஆன் இந்த நாளை அந்த காலை பொழுதை நாங்கள் ஆரம்பிப்போமாக இருந்தால் அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹு தாலா எங்களுக்கு பரக்கத் செய்வான். அது எங்களுடைய பழக்கத்திலும் வர வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் குடும்பத்தவர்களுக்கும் இந்த பழக்கங்களை நாங்கள் முடிந்த அளவு நாங்கள் கொடுப்பதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சிப்போம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனுக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பை அதிகப்படுத்தி அல் குர்ஆனோடு தொடர்புள்ள மக்களாக, அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, அதை முடிந்தளவு மனநமிடக்கூடியவர்களாகவும், அதனுடைய மொழிபெயர்ப்புகளை படிக்கக்கூடியவர்களாகவும், அதனுடைய விளக்கங்களை முடிந்தளவு அறிந்து செயல்படக்கூடிய மக்களாகவும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆக்குவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிமிஸ்.